வணக்கம் நண்பர்களே, நடந்து முடிஞ்ச IPL mini ஏலத்தில் ஆஸ்திரேலியாவோட மிச்சல் ஸ்டார்க்கு 24.75 கோடிக்கும், பேட் கமின்ஸ் 20.50 கோடிக்கும் முறையே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளால் ஒப்பந்தம் செய்யப்பட்டாங்க. இந்த இருவரும் அந்த அணிகளுக்கு பக்கபலமா இருப்பாங்கன்னு நம்பப்படுது. ஆனா ஒருவேளை T20 world cup வருது, அதற்கு தயாராகணும், அதனால நாங்க IPL தொடர்ல இருந்து விலகுறோம்னு இந்த ரெண்டு பேரும் சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. அப்படி செய்யக்கூடிய ஆளுங்க தான் இவங்க. இந்த காரணத்துக்காகவோ இல்ல வேற காரணங்களுக்காகவோ இவங்க இந்த IPL தொடர்ல இருந்து விலகுனா இவங்களை ஒப்பந்தம் செய்த அணிகள் எந்த ஒரு தொகையும் இவங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா இப்படி நடந்தா அந்த அணிகள் அந்த வீரர் ஆட வேண்டிய இடத்தை நிரப்ப பேக்கப் வீரர்களை தேர்வு செய்யலனா தொடர்ல பாதிப்படைய நேரலாம். அதனால தான் ஒவ்வொரு டீமும் ஒரு வீரரோட அவைலபிலிட்டியை பொறுத்து ஏலத்துல எடுப்பாங்க. IPL தொடர்ல பெரும்பான்மையான ஆட்டங்கள்ல ஜாஸ் ஹேசல்வுட்டால பங்கேற்க முடியாதுங்கிறதால தான் அவரை யாருமே ஒப்பந்தம் செய்ய முன் வரல. ஆனா இதுவே அந்த வீரர் முழு தொடரையும் விளையாடி அவங்க டீம் ஃபைனல் வரைக்கும் போனாலும் சரி, இல்லைன்னா பிளே ஆஃப்கே தகுதி பெறலனாலும் சரி, அந்த வீரர் ஒப்பந்தம் செய்யப்பட்ட முழுமையான தொகையை அந்த அணி நிர்வாகம் அவருக்கு தரணும். அந்த வீரர் லீக்ல பங்கேற்று ஒரு மேட்ச்லயும் பிளேயிங் லெவல்ல தேர்ந்தெடுக்கப்படலனாலும் அந்த அணி நிர்வாகம் அந்த வீரருக்கு முழு ஒப்பந்த தொகையை கொடுத்துதான் ஆகணும். நீ எந்த மேட்சும் விளையாடலன்னா சொல்ல முடியாது. இப்ப இதுவே ஒரு பிளேயர் ஒரு சில ஆட்டங்கள் தான் இந்த லீக்ல என்னால் ஆட முடியும்ட்டு லீக் தொடங்கும் முன்னரே அணி நிர்வாகத்திடம் தெரிவிச்சா அவங்க ஒப்பந்தம் செய்த தொகையை ஒரு மேட்சுக்கு எவ்வளோன்னு கணக்கு செய்து அந்த தொகையை மட்டும் கொடுத்தா போதும். ஆனா ஒரு அணியோட வீரர் IPL மேட்சின் போது காயமடைஞ்சா அந்த வீரருக்கு அவர் முழு ஒப்பந்த தொகையை கொடுக்கறது மட்டுமின்றி அவங்க முழு மருத்துவ செலவுகளையும் அந்த அணி தான் ஏற்கணும். இதனால தான் IPL எல்லாம் உசுறு கொடுத்து ஆடுறாங்க. ஏன்னா சில நாட்டு வீரர்கள் அவங்க சொந்த நாட்டு அணிக்காக ஆடி வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கிற தொகையை ஒரு IPL தொடர்ல அவங்களால சம்பாதிக்க முடியும். அப்படியே காயம் அடைஞ்சாலும் மருத்துவ செலவு பற்றி எந்த கவலையும் பட வேண்டியது இல்ல. அண்ட் ஒரு வீரருக்கான முழு ஒப்பந்த தொகையை அந்த வீரர்கள் டீம் கேம்புக்கு வரும்போதே சில பணக்கார அணிகள் டாக்ஸ் பிடித்தம் போக கொடுத்துருவாங்க. சில அணிகளால முழு தொகையும் அந்த பிளேயருக்கு லீக் தொடங்கும் முன்பே கொடுக்க முடியாது. அவங்க எல்லாம் தொடர் தொடங்கும் முன்பு 50% தொகையையும் தொடர் முடிகிற சமயத்தில் 50% தருவாங்க. இல்லைன்னா தொடர் தொடங்குவதற்கு முன்பு 15% தொகையையும், தொடர் நடந்துகிட்டு இருக்கும்போது 65% தொகையையும், தொடர் முடிஞ்ச குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு 20% தொகையும் தருவாங்க. சரி, பிளேயர்ஸ்க்கு இவ்வளவு தொகை தராங்க, அவங்கள வச்சு டீம்ஸும் match ticket sales, ad revenue ஷேர்னு நல்லா சம்பாதிப்பாங்க. IPL ஸ்டேடியம்ல அடிச்சு பிடிச்சி டிக்கெட் வாங்கி மற்றும் டிவியில பாக்குற நமக்கு என்ன தருவாங்க?
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.